நீ எப்படா ஊர்ல இருந்து வந்த இப்பதான் வந்ததுமே எங்களை நீ இருந்தா ஒண்ணுமே உடச்சதுல என்ன இருக்கு என்ன இருக்கு வச்சு ஏறி எடுக்கிறோம் உடைச்சுக்கா வீட்டுக்குள்ள வந்ததும் குறிப்பான உடைச்சுட்ட இனிமேல் என்னென்ன எல்லாம் உடைக்க போறியோ நீ இருக்க வேண்டியதே இந்த வீட்டுல இல்ல மாட்டு கொட்டை வாடா மாடா போல ஏ ஐயோ போகிறேன் ஏய் இப்படி திருதுப்புன்னு விலை கட்டா எப்படி வேலை என்ன கடையில் வைக்குது வாங்கி கொடுக்குறதுக்கு சரி சரி உனக்கு என்ன வேலை தெரியும் நான் எல்லா வேலையும் பார்ப்பேன்னு கலெக்டர் வேலை காலியாக இருக்கான் பார்க்குறேன் ஏன் கிர அண்ணே மச்சான் ரொம்ப விவரம் என்ன வேலை போட்டு கொடுப்போம் நீ என்ன வேலை போட்டு கொடுக்கலாம் ஆ உனக்கு வேலை ரெடி என்ன வேலை

தெரிய ஏய் என்னடா மாங்காய் மேல வருது அது பந்து மாங்காயா போட்ட விதத்தை எகிரி மேல வந்துருச்சு நல்ல தூக்கி போட்டு கண்ணு மாங்காயின்னு சொல்லுவியா அப்புறம் சம்பளம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு இந்த வேலை சரியா வராது நீங்களே பொறுக்க வீட்டுக்கு போறேன் போயிடுவேன் காசு இல்லாம எங்க வீட்டுக்குள்ள போனேன் எங்க அக்கா சேர்க்காத உடனே

அவரை கட்டிலோட தூக்கிட்டு போயிட்டாங்க எங்க அப்பா போனா பரவாயில்லைங்க அந்த கட்டில கொஞ்சம் வாங்கி கொடுங்களே எனக்கு கல்யாணம் வாங்கி ஆறு மாசம் தான் ஆச்சு அதுக்குள்ள பொண்ணாடியே காணாமுங்க பாத்தீங்களா அவனை பஞ்சாயத்து மதிக்காம போறான் பஞ்சாயத்து இங்க நடக்குது கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்தேன் இதுக்கு போய் கோச்சுக்கிறீங்களே ஐயா நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு பண்ணவே என் மருமக நான் தீர்ப்பு சொல்றதை விட நீங்க தீர்ப்பு சொல்றதுதான் நியாயம் இப்போ என் மகள கையங்கலவடிக்கிற அதனால ஒரு ஐம்பது ரூபாய் அபராதம் போடுங்க அவனுக்காக நானே அபராதத்தை கட்டிடுறேன் கேட்டா ஊர்ல இருந்து வந்து இன்னும் மூணு நாள் கூட ஆகல அதுக்குள்ள மாங்காய் திருடி பஞ்சாயத்துல அம்பது ரூபாய் அபராதம் கட்ட வச்சிட்டியா நான் உண்மையை சொல்லியிருந்தேன்னா நீங்க நூத்தி ஐம்பது ரூபா அபராதம் கட்ட வேண்டியது இருக்கும் என்னடா சொல்ற ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபானா மூணு பேருக்கும் நூற்றம்பது ரூபாய் மூணு பேருக்கும் மச்சங்க தானே அடிக்கிறாருங்க ஏன் மச்ச பிள்ளைங்கள போட்டு ஏன் இப்படி அடிக்கிறேன் மச்ச பிள்ளைங்கள அடிவேணுங்க பால் பித்த பிள்ளைங்க பஞ்சாயத்துல என் ஐம்பது ரூபா அபராதம் கட்ட வச்சுதானுங்க அது மட்டுமா இவனுங்க மாங்காய திருட்டு தின்னுபுட்டு பாவம் அப்புறம் அந்த வேலு மேல பழிய போட்டாருங்க ஆமா அந்த அநாத பைய வந்ததுல இருந்துதான் என் தம்பிங்க மேல உனக்கு பாசமே குறைஞ்சு போச்சியா ஆமா உள்ள இல்லாத வீட்டுக்கு பேய் பிசாசு எல்லாம் சொந்தம் கொண்டாடுதுங்க யார பாத்தியா பேய் பிசாசுங்கிற என்ன சொல்லுண்டி என்ன சொன்ன உன்னை கட்டிட்டோம் பாரு என்ன சொன்ன மாமா அடிச்சுட்டா இருக்கா உங்களுக்காக உள்ள கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கேன் போய் நீங்க போங்க ஐயா பெரியவங்க என் வீட்டுக்கு சம்பந்தம் பேச வருவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க கல்யாணம் போனது இல்லைங்க அப்படி போடு அது எல்லாருமே பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கு போய் படிக்கல தவிர வேத பாடசாலையில வேலை செஞ்சிட்டு இருந்தாரு கந்த சசி கவசம் திருப்புகள் தேவாரம் கொக்கோ சாஸ்திரம் காம சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கலு சொல்றேன் எவ்வளவு நேரம் இந்த பட்டையும் கோட்டையுமே பாக்குறது ஒண்ணு வர சொல்லுங்க பொண்ணுங்க உன் போடு மாப்பிள்ளை ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே ஐயாவையும் பாத்துக்க முருகப்பா அடுத்த முடிச்சிருவோம் ஐயா என் தகுதிக்கும் வசதிக்கும் இவ்வளவு பெரிய சம்பந்தம் கிடைக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படி போடு எங்க குடும்பத்துக்கு நீங்க தாங்க குலதெய்வம் என்ன உங்களை குளித்தத பாத்துட்டு நிக்கிறீக்கமா இருந்தேன் முது மட்டும்தான் தெரிஞ்சது அதுதான் முன்னாடி வந்து மோத்த பாக்கலாம்னு வந்தேன் நானும் குளிச்சு வரட்டுமா

அங்க பாத்தீங்களாடா வேலு பையன் உட்கார்ந்திருக்கான் இந்த பையனால தான நம்ம மாமாட்ட அடி வாங்கணும் ஆமானே இவனே பஞ்சவர்ண திட்ட மாட்டி விட்டுருமா நல்ல யோசனை வாங்க ஏடிங்க பாரு ஏப்பா வேலே நாங்க தான் மாங்காயை திருடிட்டு மாமாட்ட உத வாங்கணும் நீ ஏன் மூஞ்சி மூணு வச்சிருக்க இல்ல நான் தப்பு பண்ணலங்கிறது நம்ம வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா என்ன பஞ்சாயத்துல ஒன்று நிறுத்தினாலே பஞ்சவரணா அவளுக்கு தெரிய வேணாம்மா வேலு உனக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அந்த பொண்ணு தனியா குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கா அவள்கிட்ட போய் உண்மையை சொல்லிடுறே சீச்சி குளிக்கிற இடத்துல போய் பொண்ணுங்ககிட்ட பேசுறது தப்பு இல்ல பேசுறது இல்ல தப்பு இல்ல தனியா போய் பார்த்தாதான் தப்பு சும்மா இருக்கா வேலு அவ குளிச்சுக்கிட்டு இருக்கா உடம்பெல்லாம் சுத்தமாயிரும் நீ உண்மையை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ அவன் மனசும் சுத்தமாயிரும் ஆக மொத்தம் எல்லாமே சுத்தமாயிரும் அப்ப பாக்குறாங்கரியா ஆஹ் எந்திரி

அந்த சூலூர் கவுண்டருக்கு ரெண்டு லோடு சரக்க拿ப்சுனானே அனுச்சியா சரக்க அட ஐயா கல்ல சராயாங்க இதெல்லாம் வேண்டாம் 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 இன்னையவே வேண்டாம் என்ன வேண்டாம்மா இந்த காச்சறது கடத்துறது பொண்கள கற்பழிக்கிறது இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்ல இதெல்லாம் அந்த கட்டப்பய ராமநாத உத்தியோகம் நான் ஒரு கௌரவமான காரியதரிசி நம்ம ஊद्योगம் எல்லாம் தரக்குறது மூடுறது இப்போ என்ன சந்தனப்படி சொல்லிட்டான் இப்ப போறங்க அவங்கெல்லாம் சில்ற பைலுக்கா சில்ற எல்லாம் ஏமாத்துறானுக ஒண்ணு நம்ப முடியல அதுக்கு தான் ஒண்ணே அனுப்பலாம்னா நீ கௌரவமான காரியதரிசி

இவனர் உட்டா வெள்ள பிராந்தின் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியே பண்ணிடுவானுங்க ஓட்டுறாதீங்க குடியா குடி அது யாரப்பா குடிக்க மாட்டேன்னு சொல்றேன் நம்ம ஊர்ல இப்படி ஒரு ஊட்டம் குடிக்க மாட்டேன் அரை பிடிக்காம குடியா குடிக்க மாட்டேன் டேய் படிக்க மாட்டேன்னு சொன்னாலும் உட்டுருவோம் ஆனா குடிக்க மாட்டேன்னு சொன்னா உடவே மாட்டோம் ஏன்டா குடிக்க மாட்டீங்க வீட்டுல பொன்னாடி உடம்பு சரியில்லை இந்த கூலி வாங்கி தான் மருந்து வாங்கணும் இதுவும் மருந்து வாங்கிட்டு போய் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு எல்லாம் ஊத்தி குடுங்கடா நாசமா போனவனுங்களா உங்ககிட்ட என்ன பேச்சு ஐயா நம்ம வயல்ல வேலை செய்யறேன் ஏன்னா சரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா ஒரு காய சாலாயத்தை கொடுத்து சரியா போயிடுங்கறாங்க இது என்னங்க நாயா தேய் அவன் நியாயத்தை சொல்றான் அவனுக்கு இருபது ரூபா கொடுத்து அனுப்பு ஐயா நீங்க நல்லா இருக்கனேயா அப்ப நான் நல்லா இருக்க மாட்டாடா சேத்தாடி என்ன அவன் குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆறு பேர் வயசு பிள்ளைங்க மூணு பேர் அந்த மூணு பேர்த்த விட்டுட்டு எல்லாம் தீர்த்து கட்டிட தர்றீங்க அப்படி போடு

மன்னிப்பு கேட்டாதான் உள்ள இருந்து வெளியே எடுத்து விடணும் மன்னிப்பு கேக்கலைன்னா அப்படியே விட்டுட்டு போயிடுவோம் சிஸ்டர் நல்லா வேண்டிக்க இது ராசியான கோயிலு ஷாஜகான் மும்தாஜ் இங்கதான் வந்து சாமி கும்பிட்டு போறாங்களா உடனே கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு ஷாஜகான் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கும்னு வேண்டிக்க கிடைச்சிட்டார் பிரதர் கிடைச்சிட்டா ஷாஜகான்னு கிடைச்சிட்டு இல்ல பிரதர் அம்மா அன்னைக்கு என் கிட்ட தகராறு பண்ணான்னு சொல்லல அந்த அன்னைக்குற

இவனை சீவரதுக்கு ஏழு ரூபா இனிமே இந்த வாயால இளனி மட்டுமல்ல எதையுமே இவன் குடிக்க கூடாது இந்த கண்ணால எதையுமே பார்க்க கூடாது எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது இவன் அப்படி எடுத்துட்டு போய் என் எதிரிலேயே சீவு அந்த லெப்ட் வாய் ஓரம் ஒரு குத்து குத்து அந்த லெப்ட் கண்ணுக்கு மேல ஒரு குத்து குத்து அப்படி போட்டு மதிப்பு மன்னிச்சு மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க எழுந்துருக்கான் வாயு கண்ணு கரெக்ட் நான் சொன்ன இடத்துல கரெக்ட் அடிச்சிருக்கான்

பின்னாடி வாய் என்ன அழகாடுங்க எப்படியா வேலு வேலு அவசர அவசரமா சாப்பிடாத விற்க போகுது அது

பதுகி பதுகி போறான். அம்பு கோழியா இருக்குமா பார்த்துருவோம் இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பத்தொன்னு மூணு வலி கணமே மூணு ரெண்டு

இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறுவான்னு நான் நினைக்கவே இல்லை என்னைக்கு நீங்க அந்த பொண்ணுகிட்ட உங்க இதயத்துல எனக்காக இடம் உதுக்கிருக்கீங்கன்னு சொன்னீங்களோ இன்னைக்கு என்ன என்னையே உங்க கதை கொடுத்துட்டேன் சந்திரா சந்திரா என்ன ஆச்சு சொன்ன ஆஹ் அவரை நான் பார்த்துக்குறேன்

இந்த மாதிரி விஷயங்களை சொன்னா பொட்டுன்னு போயிடுவானுங்க சரி கெட்டு போன ஒருத்தனுக்கு அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான் வேணாங்க இருக்கேங்க இருக்கங்க நானே கல்யாணம் முடிச்சுக்கிறேன் இல்லப்பா அவ ஓகே அவ கெட்டு போனவ விடுங்க நீ கட்டிட்டு போனதுக்கு பின்னால உங்க குடும்பத்துல ஏதாவது பரவாயில்ல சரிங்கிறியா சரி சரியா அப்படி அமாவாசை இந்த சந்திரனையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் சாஜகான் மும்தாஜை பாத்துக்கிட்ட மாதிரி ஏய் நீ பத்திரமா பாத்துக்குடா. ஏய் அது வேற பொண்ணு. இந்த சேட்டை நீ எங்கட்ட வெச்சு கூடாது. ஏன் சிஸ்ர கங்களகமா பாத்துக்குறானா நீ வேற பொண்ணு சொல்றியடா. அதை விடுங்க. இவ்வளவு நாளா வளப்பையும் கக்கட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல. என் தம்பி பவர்ணமி பாட்டமி இவங்க கிட்ட கூட சொல்லல. உங்க தங்கச்சி கெட்டு போனது தெரிஞ்சா கெட்டிட்டனே. அத நினைச்சதாம் என் மனசு தாங்கல. அப்படி போடு. மச்சான் விதவிகள் மறுவாழ்வு திட்டம்னு ஒண்ணு இருக்கு அரசாங்கத்து கிட்ட சொல்லி உனக்கு ஒரு அவார்டு வாங்கி தர்றேன் அவார்டு எல்லாம் சாதாரணமா கிடைக்குமா இப்படிப்பட்ட தியாய்களுக்கு தான் கிடைக்கும் மச்சான் மச்சா பாசமலர் மாதிரி என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் கைய விட்டு நோண்டிராதரா மலர்களை போல் தங்கை உறங்குகிறா நீங்க என்னமோ கருப்ப மாதிரி அந்த ஏன்னா நான் கருப்பு ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணனும்னு சொல்லுவாங்க ஆனா ஒரு பொண்ணு ஒரு பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா யாரு நான்தா எப்படி அந்த அயோக்கிய என்ன எடுத்துட்டா அவன் மேல பொய்ய சொல்லி எங்க அண்ணனையே அவன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன் நம்ம கல்யாணத்தையும் முடிச்சிட்டேன் அப்ப உன் கருப்பு கடலையா என் கருப்பு கிடைச்சி வாங்க வீட்டுக்கு போலாம் வேணா குழந்தைக்கு எதுக்கு வாங்க வாங்க வணக்கம் ஏ துபாய் துபாய் பையா சல்லம் சையா செய்யா செய்யா ஏ அப்படி செய்யாதே

நீ அனுப்புற சந்தன போட்டி வரல வெத்தல போட்டி வரல துபாய் சேக்க என்ன சாதாரணமா அவர் துபாயில ஆயிரம் ஒட்டகம் மேய்ச்சி நிக்கிறாரு அவரே மேய்க்கறங்களா அறிவு கட்ட முண்டோ அவரா மேய்க்கி ஆள் வச்சு மேய்க்குது ஓ மேலே கோச்சுட்டு சேக் துபாய்க்கு திரும்பி போறதுக்கு ரயிலே வேலக்கி கேட்டாரு அங்க தண்டவாள இல்லாதால திருப்பி கொண்டாந்து கொப்பரக்கா கொய்யா இந்த ஒரு தடவை மனுஷி கேக்கு இவங்க இப்படி நடக்கறா நான் பாத்துக்கறேன் ஏ பஞ்சாதி கஞ்சாதி கவுண்டகா என்ன ராமகா வல்கா வல்கா வியாகாக

மீண்டும் மீண்டும் தமிழ் எல்லாம் பேசுறாரு ஏ மீண்டும் கோயிலா படம் இல்ல அது அங்க நல்லா ஓடிச்சு அதை பார்த்து இது கத்துக்கிடுச்சு கவுண்டகா கிறிஸ்கா கே ரேட்டுக ஆ ஏ தூக்கி பார்த்து ரேட்டு கேட்க சொல்லுது ரேட்டு அது அப்புறமா பேசிக்கலாம் முதல்ல பார்ட்டி டீலாம் முடிச்சுக்கலாம் பார்ட்டி கே பார்ட்டி நீங்க மயில் டான்ஸ் பார்த்திருப்பீங்க வீல் டான்ஸ் பார்த்திருப்பீங்க இப்ப குயில் டான்ஸ்